அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை ஒரு பதிவுடன் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாங்க, நாங்கள் இன்றைக்கு முருங்கைக்கீரை பொடி வந்து என்னென்று செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் வந்து இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்று சொல்லி பார்ப்போம். இது வந்து நாங்கள் ரெண்டு கட்டு முருங்கைக்கீரை எடுத்து அந்த நொட்டு நெட்டொன்றும் இல்லாமல் வடிவாக தனியாக இலையை உருவி எடுத்து வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். அதை விட வந்து நாலு டேபிள் ஸ்பூன் உளுந்து உளுத்தம் பருப்பு, நாலு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, நாலு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு எடுத்து வச்சிருக்கிறோம். அதோடு சேர்த்து வந்து பதினஞ்சு செத்தல் மிளகா, மூன்று டேபிள் ஸ்பூன் மல்லி, மூன்று டேபிள் ஸ்பூன் எள்ளு, மற்றது ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் நச்சீரகம் எடுத்து வச்சிருக்கிறோம். இந்த முருங்கையில பொடி வந்து இனி இல்லையண்ட ஆரோக்கியமானது. உங்களுக்கு எல்லா விட்டமின்ஸ் இருக்குது, நிறைய அயடின் இருக்குது. நீங்கள் எல்லாரும் வடிவாக சாப்பிடலாம். அதை விட வந்து இதுக்கு வந்து நாங்கள் ஒரு கூடு உள்ளி, கொஞ்சம் கருவேப்பையில், மற்றது ஒரு நெல்லிக்காய் அளவில் பழப்புளி எடுத்து வச்சிருக்கிறோம். மற்றது இது வந்து நாங்கள் இந்த பெருங்காய பவுடர் எடுத்து வச்சிருக்கிறோம், கடைசியாக சேர்க்கிறோம். இது வந்து பவுடர். இப்போ வந்து நீங்கள் ஒரு பேன் ஒன்றை வச்சுட்டு முதல் வந்து இந்த பருப்பு வகையில் வந்து ஒரு பொன்னுற கலருக்கு நீங்கள் வறுத்து எடுத்துக்கொள்ளும். இதை வந்து நீங்கள் அந்த ஸ்லோ ஃபயரில் விட்டுட்டு நீங்கள் வறுத்து எடுத்துக்கணுங்க. ஏன்னாண்டா கருகி போடும். அந்த ஒரு பொன்னுற கலர் மட்டும் நல்லா வறுபடும் மட்டும் வறுத்து எடுத்துக்கொள்ளும். இப்போ இது வந்து நல்ல பொன்னுற கலருக்கு நல்லா வறுபட்டு வந்துட்டுது. நாங்கள் இப்போ இதை எடுத்து வச்சுட்டு இப்போ இந்த முருங்கையில் முருங்கையிலேயே வந்து நாங்கள் வந்து இந்த அதே நல்லா குறைச்சி வச்சுட்டு ஒரு கொஞ்ச நேரம், இது வந்து ஏற்கனவே வடிவாக காஞ்ச முருங்கையில் இதை வந்து நீங்கள் ஒரு ஒரு கொஞ்சம் ஸ்லிம் இந்த அடுப்பை வந்து நல்லா சிம்மில் விட்டுட்டு நீங்கள் வடிவாக நீங்கள் இந்த கையாலேயே பிரட்டி விட்டால் சரி, அது வந்து நல்லா அந்த ஒரு சூட்டுக்கு நல்ல இதாக வறுபட்டு வந்துடும். இதை வந்து கருக விட்டுறாங்க. இதை வந்து நல்லா அடுப்பை குறைச்சி விட்டுட்டு செய்யுங்க. இதுவும் இப்போ நாங்கள் வறுத்தெடுத்து இது வந்து ஏற்கனவே வெயிலில் நல்லா காஞ்சது. அதையும் வந்து நாங்கள் இப்போ வறுத்து எடுத்து வச்சுட்டு செப்பரேட்டாக இனி வந்து நாங்கள் இந்த ஒரு ஃபேன் ஒன்றை வச்சுட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் விடுங்க. கணக்கை விட்டுறாங்க. விட்டுட்டு முதல் வந்து இந்த செத்தல் மிளகா மல்லி ரெண்டையும் போட்டு அதை கொஞ்சம் இரண்டாவது வறுபட கொஞ்சம் டைம் எடுக்கும். அதில் வந்து நீங்கள் அதை முதல் போட்டு வறுத்து எடுத்து போட்டு மற்றதுகளை செய்யுங்க, சேர்த்து வறுத்து கொள்ளுங்க. இப்போ இனி மல்லியை சேர்த்து கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால் அது கொஞ்சம் டைம் எடுக்கும் இந்த மிளகாயும் மல்லியும். அதால் அதை ரெண்டையும் முதல் போட்டு நாங்கள் கொஞ்ச நேரம் இந்த எண்ணெயில் வதக்கி எடுத்து போட்டு கணக்கை விட்டுறாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் காணும். இதுக்கு நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கொள்ளுங்க, அதுதான் நல்ல ஆரோக்கியமாயும் இருக்கும். இதை நல்லெண்ணெயை நீங்கள் சேர்த்து செய்து கொள்ளுங்க. அதுக்கு பிறகு நீங்கள் இந்த நச்சீரகத்தை சேர்த்துக்கொள்ளுங்க. நச்சீரகத்தை சேர்த்து போட்டு அதையும் சேர்த்து கொஞ்சம் நேரம் வறுத்துட்டு அப்புறம் இந்த உள்ளி மற்ற கருவேப்பிலை இதுகளையும் சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்தா அதுகள் கொஞ்சம் எல்லாம் நல்லா அந்த என்னென்னு சொல்ல வதங்கி அந்த கொஞ்சம் இந்த உள்ளி எல்லாம் அவிஞ்சி தண்டா பிறகு கடைசியாக வந்து நீங்கள் வந்து இந்த எள்ளை சேர்த்துக்கொள்ளுங்க. ஏனெண்டா எள்ளு கருகிடும். ஆகையால் அதை வந்து நீங்கள் கடைசியாக சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. அந்த ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் காணும், அதுக்கு மேலே விட்டுறாங்க. அதை வதக்கி எடுக்க இந்த வதக்கைக்குள்ளே வந்து இந்த எள்ளு வடிக்கும். இப்போ கடைசியாக வந்து நீங்கள் இந்த இது இந்த உள் புளியை வந்து சேர்த்துக்கொள்ளுங்க. அது வந்து நாங்கள் ஒரு நெல்லிக்காய் அளவில் எடுத்துனாங்க. அதை நல்லா சின்ன சின்ன பீஸாக பிச்சு போட்டு போட்டு அதையும் சேர்த்து நீங்கள் இதுக்குள்ளே வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. இதெல்லாம் கருக விட்டுறாங்க. அது அந்த எல்லாம் வந்து ஒரு பொன்னுற கலருக்கு வர அதண்டா சரி. இப்போ நாங்கள் எல்லாத்தையும் ஒண்டா சேர்த்துக்கொள்வோம். முருங்கையில் இந்த முதல் வறுத்தெடுத்த மற்ற கடலை பருப்பு, இப்போ வறுத்தெடுத்த இந்த மிளகாய், இந்த எள்ளு இதுகளை எல்லாத்தையும் ஒண்டா சேர்த்து வடிவாக ஆற வையுங்க. இதை நல்லா ஆற ஆற வச்சுட்டு ஆறினா பிறகு நீங்கள் ஒரு கிரைண்டரில் போட்டு நல்ல பவுடராக அடித்து எடுத்துக்கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால் இது அந்த இந்த பருப்புகள் எல்லாம் நல்ல பவுடராக அடி போடணும். ஆகையால் நீங்கள் நல்ல கிரைண்டரில் போட்டு நல்ல வடிவாக பவுடராக அடித்து எடுத்துக்கணும். இந்த முருங்கையில பொடி வந்து இனி இல்லையண்டா ஆரோக்கியமானது. உங்களுக்கு தெரியும், முருங்கையில இருக்கிற அய அயன் மற்றது நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. இது வந்து வேர்ல்டு அளவில் வந்து இப்போ பெரிய பிஸ்னஸாயே நடக்குது. இந்த முருங்கை பொடிகள் எல்லாம் என்னென்னு சொல்கிறது, பெரிய இந்த ஒரு விற்பனை பொருளாக வந்துட்டுது. ஏனெண்டா அவ்வளவு நன்மைகள் இருக்குது. இப்படி பவுடராக நல்லா அடித்து எடுத்து போட்டு இனி வந்து நீங்கள் தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கொள்ளுங்க. அதோட வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து இந்த பெருங்காய பொடியையும் சேர்த்து வடிவாக கையால் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த மிக்ஸ் பண்ணிக்க கையில் ஈரம் ஒன்றும் இருக்கக்கூடாது. ஏனெண்டா இது நாங்கள் வந்து வச்சு சாப்பிட போகிறோம். ஆகையால் வந்து கையில் ஈரம் ஒன்றும் இருக்கக்கூடாது. மற்றது இது இனி இல்லைன்னா நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். என்னென்னு சொல்கிறது, நீங்கள் எப்படியும் வேணுமெண்டாலும் நீங்கள் இதை வந்து எதோடையும் சேர்த்து சாப்பிட்டு கொள்ளலாம். இட்லி பொடியாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னு சொன்னால் தோசைக்கு வந்து தோசை பொடியாக வந்து நீங்கள் சேர்த்து சாப்பிட்டு கொள்ளலாம். அதை விட நீங்கள் ரைஸோடு சேர்த்து சாப்பிடலாம். நாங்கள் இன்றைக்கு இது வந்து நாங்கள் இந்த பொடியை வச்சு நாங்கள் ஒரு ரைஸில் ஒரு இந்த ஃப்ரைட் ரைஸ் மாதிரி செய்து நாங்கள் இனி இல்லையாண்டா நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. மற்றது இதை நல்லா ஆற வச்சுட்டு தான் எதுவும் டப்பாவுக்கு போட்டு வைங்கன்னு சொன்னால் அந்த சக்கரோட. இப்போ நாங்கள் ஒரு ஃபேன் ஒன்றை வச்சுட்டு இது இந்த ரைஸ் வந்து நாங்கள் நெய் விட்டு செய்ய போகிறோம். நீங்கள் நல்லெண்ணெய் விடலாம், இல்லைன்னு சொன்னால் நெய் கிடந்தால் நெய் கொஞ்சம் விட்டுட்டு உங்களுக்கு எது விருப்பமோ விட்டுட்டு கொஞ்சம் உள்ளி மற்றது கொஞ்சம் இஞ்சி சின்ன சின்ன பீஸாக வெட்டி போட்டு அதை முதல்ல இந்த நெய்யில் வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க.
மற்ற கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால் அந்த இதில் கடுகு சேர்த்தா நல்லா இருக்கும். கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை போட்டு நல்லா அதில் இந்த வெங்காயம் வந்து அவிய மட்டும் நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ளும். நான் உரைப்புக்கு வந்து நாங்கள் எங்களோட தோட்டத்தில் பிடிங்கின கொஞ்சம் கொச்சிக்காய் வெட்டி போட்டோன்னா உரைப்புக்காண்டி. உங்களுக்கு சின்ன பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுக்குறாருன்னு சொன்னால் அதை தவிர்த்து கொள்ளும். மற்ற இது சின்னாக்கள் எல்லாம் வடிவாக விரும்பி சாப்பிடணும். இப்படி செய்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். மற்ற அவிகளுக்கு இது என்னென்னு தெரியாது. அவிகளுக்கு இனி இல்லையண்டா ஆரோக்கியமானது. நீங்கள் இதை எல்லாருக்கும் கொடுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வதங்கினோடனே நாங்கள் இந்த செய்து வச்சிருக்கிற முருங்கை பொடியை வந்து சேர்த்து அதோட கொஞ்ச நேரம் நீங்கள் வடிவாக பிரட்டி எடுத்துக்கொள்ளும். அது ஏற்கனவே எல்லாம் இதாண்டதா அதில் கண்ணேரம் பிரட்ட தேவையில்லை. இந்த வெங்காயம் வதங்கினோட நீங்கள் வடிவாக பிரட்டி போட்டு இது வந்து நாங்கள் இந்த பாஸ்மதி ரைஸை தான் போட்டு பிரட்டினாங்க. மற்ற கொஞ்சம் எனக்கு இந்த எண்ணெய் கொஞ்சம் காணாத நான் கொஞ்சம் நெய் திருப்பியும் சேர்த்து நாங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க. மற்ற நெய் நெய் வந்து நல்லா மண்டு சொல்லினோம். இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற அந்த பாஸ்மதி ரைஸை வந்து இப்போ போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். இனி இல்லைன்னா நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. உங்களுக்கு இதுக்கு வந்து எந்த ஒரு சைட் டிஷ்ஷும் தேவையில்லை. நீங்கள் அந்த உப்பெல்லாம் கணக்காக போட்டு தண்டிங்களோண்டா வடிவாக சாப்பிடலாம். ஒன்றுமே தேவையில்லை. இனி இல்லைன்னா நல்ல ரைஸ் நல்ல டேஸ்ட்டாக தான் இருந்தது. இது வந்து நீங்கள் தோசை மற்றது இட்லி எல்லாத்தோடையும் நீங்கள் வடிவாக சாப்பிடலாம். இந்த பொடி எதோடையும் நீங்கள் வடிவாக சாப்பிடலாம். அதனால் இதை நீங்களும் எல்லாரும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தோன்னு சொன்னால் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறந்து போடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட வந்து அந்த ஓலண்ட ப பட்டனை கிளிக் பண்ணினா தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களை வந்தடையும். மீண்டும் உங்களை ஒரு பதிவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.